சைனாக்காரன் எதை எதையோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு இருந்திருக்கு பாரு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள். சேலத்தில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயங்க. ஒரு வயசான ஒரு மனுஷன் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டான ஒரு கண்டென்ட்டு, இந்த ஆம்லெட் போடுற கண்டென்ட்டு, வெயிலில் ஆம்லெட் போடுற இந்த ஒரு கண்டென்ட், அதை சேலத்தில் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. இது மாதிரி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எல்லோ அலர்ட்டோ ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க சேலத்துக்கு. மிக கடுமையான வெயில் தாக்கம் இருக்குது. ஸோ இதனால் வந்து பாருங்கள், இவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த வயசான மனுஷன் ரோட்டில் அந்த ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்காருங்க. அதுக்கு இந்த திமுக அரசு என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த மனுஷன் அந்த வயசான தாத்தாவை கைது பண்ணியிருக்கானுங்க. இதுதான் உங்களுடைய டக்கா சார், இதுதான் உங்களுடைய சட்ட ஒழுங்கு, எனது சர்வாதிகார போக்கா சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, ரொம்ப பாவத்திற்குரிய ஒரு துறை எது அப்படின்னா இந்த காவல்துறை தாங்க. பாவங்க, அவங்களுடைய எந்த ஒரு வேலையும் சுயமாக ஒரு முடிவெடுத்து செயல்பட முடியுதா அப்படின்னா காவல்துறைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன யாரெல்லாம் வந்து திமுகவுக்கு ஆகாதோ அவங்க எல்லாத்தையும் ஒரு பக்கமாக அந்த அல்றா அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. இல்லை முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து கும்பகோணத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த பசங்களை பாருங்க, இவனுங்க இந்த ஃபோட்டோவில் தெரிகிறவனுங்க தான் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவனுங்க. இந்த கண்டக்டரையோ டிரைவரையோ வந்து அடித்தவனுங்க கஞ்சா போதையில். எப்படி இருக்கானுங்க பாருங்க, எல்லாம் பால் மறக்காத பச்சை புள்ள மாதிரி இருக்கானுங்க. பண்ணுறதெல்லாம் அவ்வளோ அயோக்கியத்தனம். காரணம் என்னடான்னா சிந்தட்டிக் ட்ரக்ஸு. சென்னைக்கு கண்ணகி நகரில் போலீஸே வந்து சுத்து போட்டு விட்டானுங்க, கத்தியில் ஏதோ போட்டிருக்கானுங்க. என்கொயரிக்கு போன போலீஸுக்கே அந்த ஒரு நிலைமை. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னாங்க, சென்னையில் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த புள்ளிங்கோ, கஞ்சா போதையில் இருந்த புள்ளிங்கோவை கேட்ட ஒரு சாதாரண மனுஷனை வந்து போட்டே தள்ளிவிட்டாங்க. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, சென்னையில் ஸோ பட்டவனுக்கெல்லாம் இந்த யூஎஸ் யூகே எல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த துப்பாக்கி சூடு சம்பவம். ஸ்கூல்லையோ ஹாஸ்டல்லையோ எங்கேயாவது புதுவாங்க, பட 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 எல்லாத்தையும் சுட்டு தள்ளுவாங்க. அதே மாதிரி கலாச்சாரம் சென்னையில் நடந்துட்டு இருக்குங்க. பார்க்குறவன் எல்லாத்துக்குமே வந்து வெட்டு போட்டு விட்டுக்கிறாங்க. யாரா அவனுங்கன்னு பார்த்தா கஞ்சா போதையில் இருந்த ஆசாமிங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு அங்கே இருந்த அந்த குடியிருப்புகளில் இருந்த பொதுமக்கள் போய் கேட்டதுக்கு அத்தனை பேத்துக்கு அடி, அத்தனை பேத்துக்கு வெட்டு, அத்தனை பேத்துக்கு தையல். என்னடா அப்படின்னா ட்ரக்ஸு. சென்னை தான் அப்படி நாசமாக போயிடுச்சு அப்படின்ட்டு இந்த பக்கம் மதுரைக்கு வந்தால் மதுரையில் செவனேன்னு நைட் டியூட்டியை முடிச்சுட்டு பொண்டாட்டி புள்ளியை பார்க்க வீட்டுக்கு போயிட்டு இருந்த ஒரு மனுஷன் அவனை பிடிச்சி இந்த புள்ளிங்கோ போதையில் இருந்தவனுங்க அடித்து மண்டையில் தையல் போட்டு என்னடா காரணம் பார்த்தா அங்கேயே வந்து போதை. சென்னையில் ரெண்டு பேர் என்ன சொல்கிறது, என்ன கிடக்குறானுங்க, சும்மா ஒருத்தர் வாந்தி எடுத்து கிடக்குறான், ஒருத்தர் வந்து ரோட்டோரமாக கிடக்குறான். இது எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் அவ்வளோ வேதனைக்குரிய ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுது. இந்த அளவுக்கு வந்து போதைப் பொருளுடைய அளவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அட்டுலே தாங்க முடியல, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸோட பயன்பாடு. அப்படி இருக்கும்போது இந்த காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் விட்டுட்டாங்க. ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒருத்தன் அந்த கஞ்சா போதையிலேயே ட்ரக்ஸ் போதையிலேயே ஏதோ கிடக்கிறான் ரோட்டில், அந்த பசங்க போலீஸ்காரர் பக்கத்துலேயே இருக்கார், அவனை தொடக்கூட இல்லை. ஆனால் வெயிலில் ஆம்லெட் போட்டால் அவரை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் வைக்கிறாங்க. பாவம், என்னதாங்க பண்ண முடியும் போலீஸ்காரங்க? அந்த அளவுக்கு வந்து கேவலமாக சட்ட ஒழுங்கு வந்து பராமரிச்சுட்டு வராங்க, காத்துக்கிட்டு வராங்க திமுக அரசு. இதில் வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொந்தளிக்கக்கூடிய ஒரு விஷயம், கோபம் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாங்க, சவுக்கு மீடியா அப்படின்ற ஒரு மீடியா திமுகவுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு மீடியா. திமுகவுக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு மீடியா. ஸோ அந்த மீடியாவில் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது அதை சிதைச்சிடணும், அது ஒட்டு மொத்தமாக முடிக்கிறணும், முடக்கிடணும். அந்த இப்படி ஒரு சேனலே இருக்கக்கூடாது, திமுகவை பற்றி எவனுமே வாயை திறந்து பேசிடவே கூடாது, இந்த கருத்து சுதந்திரம் கன்றாயெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்ருக்காங்க. சவுக்கு மீடியா மீது எப்பவுமே வந்து திமுகவுக்கு காண்டு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஜெயிலில் பிடிச்சி போட்டதாகட்டும், அதாவது சவுக்கு மீடியா மட்டும் இல்லைங்க, எனக்கே கூட நினைக்கலாம், திமுகவை எதிர்த்து எவன்லாம் பேசுகிறானோ அவனுக்கு ஜெயில் தான் கதி அப்படின்றது தான் திமுகவினுடைய எழுதப்படாத ஒரு சட்டம். இந்த சவுக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு லீகல் அட்வைசர் கார்த்திக் அப்படின்ற ஒரு லா ஸ்டூடெண்ட், அது போக வந்து சவுக்கு மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட், அவரு இந்த ட்ரக்ஸை பற்றி நியூஸை வெளியிடுறாரு. ட்ரக்ஸ் எங்கெங்கே என்னென்ன, இந்த ட்ரக்ஸால் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு மீடியா மூலமாக மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு போகிறாங்க. ட்ரக்ஸால் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை மக்களுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க. இது திமுகவுக்கு பொறுக்கலை. நாங்கள் பண்ணுற பிஸ்னஸ் எப்படா நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு உண்மையான அரசாங்கமாக இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும், அந்த ட்ரக்ஸை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். அது எவன்லாம் பாதிக்கப்பட்டவனோ அவனை தண்டிச்சிருக்கணும். எப்படிங்க தண்டிப்பாங்க, பண்ணுறதே அவனுக்கு தானேங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை விட்டுருவோம், என்ன இதுன்றது என்ஐஏ சீக்கிரம் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த கார்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சவுக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த legal adviser Karthi, 4th year law student அவரை போயிட்டு வந்து கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காகடா கைது பண்ணீங்க, ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தனிப்படை வச்சு அறந்தாங்க புதுக்கோட்டை ஏதோ ஒரு போலீஸ் வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க விரும்பாக்கத்தில். ஸோ என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, அவரை கைது பண்ணதுக்கு இவர் வந்து ஒருத்தர் 1 லட்ச ரூபா வந்து பணம் வாங்கிட்டு மோசடி பண்ணிட்டாரு, ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு புகாரை கொடுத்து ஒரு பொய்யான கேஸை போட்டு விட்டு அவரை உள்ள தள்ளுறாங்க, உள்ள பிடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ இது என்ன பண்ணுறாங்க, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எவனுமே வந்து திமுகவை எதிர்த்து பேசக்கூடாது, நாங்கள் என்ன அக்கப்போர் கன்றாவி அட்டூழியை வேணாலும் பண்ணுவோம், அதை பற்றி எந்த ஒரு மீடியாவும் பேசவே கூடாது அப்படின்றதுக்காக, பயமுறுத்துறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ சவுக்கு மீடியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். நாங்கள் அவங்கள பயமுறுத்தி பார்க்குறாங்களாமா திமுக அரசு. ஒரு சவுக்கு மீடியா மட்டும் இல்லை, ஸோ ஆயிரம் ஆயிரம் சவுக்கு மீடியாக்கள் இங்கே இருக்காங்க அப்படின்றது உண்மை. ஒருத்தங்களை வந்து நீங்கள் குறவழியை நரிச்சிட்டா அந்த பிரச்சனை அதோட போயிடும் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். சவுக்கு மீடியா மாதிரி 1000 பேர், என்னை மாதிரி உங்களை மாதிரி 1000 யூடியூபர்ஸ் இருக்காங்க இதை பற்றி பேசுறதுக்கு. இது ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவினுடைய இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமாக தாங்க இருக்குது. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்கும்போது ஆம்லெட் போடுறவனு இது மாதிரி வந்து திமுக அரசினுடைய இது மாதிரி கேடுகட்ட செயல்பாடுகளை பற்றி பேசுகிறவங்களையும் குரல் ஒலியை நசுக்கிறது அப்படின்றது திமுகவினுடைய வாடிக்கையாகவே இருக்குது. அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து 2026 தேர்தலோட முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அன்னை வரைக்கும் இல்லை, அதுக்கு அப்புறமும் திமுக பண்ணுற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பேசும் பேசும் எல்லா சவுக்கு மீடியாக்களுமே பேசிக்கிட்டு தான் இருக்கும். ஒன்றே ஒன்று என்னென்னா, யூடியூபர் சார்பாக வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நியாயத்தை பேசுகிறதும் மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு செய்தியை பேசும்போது அதை வந்து நீங்கள் குரல் வழியை வச்சு நசுக்கணும்னு நினச்சா இந்த ஜனநாயகத்தில் அது நடக்காத ராஜா, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். பார்க்கலாம், என்னதான் அடக்கும் இரும்பு கரம் கொண்டு நீங்கள் அடக்குனாலும் ஒரு கூந்தலும் பூடுங்கவே முடியாது அப்படின்றதா உண்மை. உண்மையாக மக்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவோம் அப்படின்றதாயா உண்மை. ரைட்டு, உங்களால் முடிஞ்ச என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க. இத்தோட முடிச்சிருப்போ ஓட்டுறது கிளம்புறது. நான் சதீஷ், பாய்.